பேரானந்தம் உங்களுக்குள்ளேயே. Bliss is within. Swami Chidananda. தியானம். வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயம் பரம்பொருளை குறித்து தியானம் செய்வதுதான். புனிதமான தியான பயிற்சியில் ஈடுபடுவதை விட சிறந்த சொத்து, செல்வம், அருட்பேறு இல்லை. வெற்றிகரமான தியானத்தில் ஈடுபட நம்மை தயார்படுத்திக் கொள்வதும் பயிற்றுவித்துக் கொள்வதும் கட்டுப்படுத்திக் கொள்வதும் மனித பிறவியின் தலையாய நோக்கம் என்று சொன்னால் அது மிகையாகாது. மனித வாழ்வின் நோக்கம் முக்தி பெறுவது என்பதை இறை தூதர்கள் அனைவரும் தெளிவாக தெரிவித்திருக்கின்றனர். இந்த முக்தி நம்மை அனைத்து வருத்தங்களிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் விடுவித்து மரணத்திலிருந்தும் பந்தத்திலிருந்தும் விடுதலை அளித்து நிலையான பேரானந்த பெருவாழ்வை அளிக்கிறது. இந்த முக்தி அருட்பிரகாசத்தின் மூலம் கிடைக்கிறது. ஆகவே அனைத்து ஆன்மீக பயிற்சிகளும் சாதகரை வெற்றிகரமாக தியானத்தில் ஈடுபட தயார்படுத்தி தகுதி உடையவராக ஆக்குகின்றன. தனிநபர்களின் மனோபாவம், தனிநபர்களின் தோற்ற பொழிவு, இயல்பின் வேறுபாடுகள், தனிநபர்கள் பின்பற்றும் பல்வேறு சமயங்கள், வழிபாட்டு முறைகள் காரணமாக வெளிப்பார்வைக்கு தியானத்தின் செயல்முறை வேறுபட்டு தோன்றக்கூடும். இறுதியாக உள்ளே ஆழ்ந்து தியானம் செய்ய உங்களை தூய்மைப்படுத்தி ஆயத்தம் செய்ய இது அவசியமாகிறது. தியானம் பிரபஞ்சம் முழுவதும் உள்ள செயல்முறை. அனைவரின் ஆன்மீக வாழ்விலும் இதனை காணலாம். உங்களுடைய பின்னணி என்னவென்பது பற்றி கவலைப்படாமல் உலகம் முழுவதும் இச்செயல்முறை உள்ளது. ஆன்மீக சாதனையில் ஈடுபட்டுள்ளவர்கள் உலகின் எந்த பகுதியில் இருந்தாலும் அவர்களையெல்லாம் தியானம் ஒன்று சேர்க்கிறது. அவர்களது ஆன்மீக பயணத்தின் தொடக்கத்தில் வேறுபாடு இருந்தாலும் அவர்கள் இறுதி கட்டத்தை அடையும் போது அவர்கள் அனைவரும் பிரபஞ்சம் முழுவதற்கும் பொதுவாக உள்ள தியானத்தில் ஒன்று சேருகின்றனர். ஆகவே தியானம் அனைத்து சாதகர்களும் ஒன்று திரள வேண்டிய பொது மேடையாகும். தியானம் உலகம் முழுவதும் உள்ள செயல்முறை. தியானம் அனைவரையும் ஒன்றுபடுத்தும் செயல்முறை. ஏனெனில் அது ஆன்மீக செயல்முறை. அனைவருக்குள்ளும் சாரமாக இருப்பது ஒன்றே ஒன்றுதான். தியானம் என்பது கட்டுப்படுத்தி தூய்மைப்படுத்தப்பட்ட மனதை உங்களுக்குள் இருக்கும் தெய்வத்திடம் ஒருநிலைப்படுத்துவதாகும். இந்த மிக முக்கியமான வாக்கியத்தை நான் மீண்டும் ஒருமுறை சொல்லுகிறேன். தியானம் என்பது கட்டுப்படுத்தி தூய்மைப்படுத்தப்பட்ட மனதை உங்களுக்குள் இருக்கும் தெய்வத்திடம் ஒருநிலைப்படுத்துவதாகும். அனைத்து யோகம் மற்றும் ஆன்மீக சாதனைகளுக்கு இதுவே குறிக்கோளாக இருக்கிறது. இது அனைத்து சமய நெறிகளுக்குள்ளேயும் கண்டுபிடிக்க வேண்டிய உன்னதமான செயல்முறையாகும். இந்து மதத்திலும் பௌத்த மதத்திலும் நீங்கள் இதை காண்பீர்கள். கிறிஸ்தவ மதத்திலும் இஸ்லாமிய மதத்திலும் இதனை காண்பீர்கள். அனைத்து மதங்களிலும் இதனை காண்பீர்கள். மகத்தான பரம்பொருளை தியானித்து அனுபவித்து உணரவே நீங்கள் பிறவி எடுத்திருக்கிறீர்கள். இந்த உன்னத செயல்முறைக்கு ஹடயோகம், ஆசனம், பிராணாயாமம் முதலியவை அடித்தளம் அமைத்து தருகின்றன.
வெற்றிகரமான தியானத்துக்கு உதவியாக இருக்கும் வகையில் உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு செயலும் அமைய வேண்டும். தியானத்துக்கு ஒத்துவராத செயலை நீங்கள் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கி தள்ள வேண்டும். ஆகவே நீங்கள் எச்சரிக்கையுடன் வாழ வேண்டும். உங்களுக்கு உதவாத செயல்களை தயங்காது எச்சரிக்கையுடன் ஒதுக்கி தள்ள வேண்டும். இது உங்களின் சிரத்தைக்கும் சோதனை வெற்றிக்கும் உறுதி. பக்குவப்பட்ட ஞானத்துக்கு சான்று. வெளிப்பார்வைக்கு தியானம் உடற்பயிற்சி போல தோன்றும். உங்கள் மனம், உடல், உங்கள் பிராணன் ஆகியவை ஒன்றுக்கொன்று பின்னி பிணைந்திருக்கின்றன. ஆகவே இயல்பாகவே மனதை கட்டுப்படுத்தி அமைதியுற செய்ய நீங்கள் விரும்பினால் இந்த கட்டுப்பாட்டையும் அமைதியையும் பிராணனிலும் உடலிலும் ஏற்படுத்த வேண்டும். ஆகவே உடல் ஓரிடத்தில் ஸ்திரமாக அமர்ந்திருப்பதும் உள்ளும் வெளியும் மூச்சை சீராக விடுவதும் அவசியமாகிறது. உங்கள் மூக்கு வழியாக சென்று வருவது உண்மையில் பிராணனில்லை, ஆனால் இது உள்ளிருக்கும் நுண்ணிய பிராணனுடன் தொடர்புடையது. சீரான இணக்கமான சுவாச பயிற்சியை உடல் ரீதியாக செய்வதன் மூலம் உள்ளேயும் அவ்வாறே நிகழவும் சூழ்நிலையை உருவாக்குகிறோம். ஆகவே வெளியில் செய்யப்படும் இவ்விரு பயிற்சிகளும் இறுதியில் மனதை நாசம் செய்ய உதவுகின்றன. தியானத்தின் இறுதி குறிக்கோள் தெய்வீக ஞானம் பெறுவதே. தயவு செய்து இதனை மிக மிக தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். எனினும் மனதை ஒருநிலைப்படுத்த முயற்சிக்கும் போது பல்வேறு பொருட்களை கண்முன் வைத்து ஆன்மீக பயிற்சிகளில் ஈடுபடக்கூடும். உதாரணமாக மெழுகுவர்த்தின் சுடரொளி, ஒரு சின்னம், உட்சின்னம், பிரகாசமான வண்ண புள்ளி, ஒரு மலர், இப்படி ஏதேனும் ஒரு பொருளில் மனதை நிலைநிறுத்தி நீங்கள் தியானம் செய்யக்கூடும். இவை அனைத்தும் தற்காலிக செயல்முறைகள். இவை மனதை ஒரு நிலைப்படுத்துவதற்கான பயிற்சிகள். ஆனால் இறுதியில் நிலைத்திருக்கும் உன்னத தெய்வீக பரம்பொருளை குறித்தே தியானம் அமைகிறது. தியானம் என்பது தியானத்துக்காகவும் மனதை ஒருநிலைப்படுத்தவும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொருள் மீது எண்ணத்தை இடையறாது செலுத்துவதுதான். மனிதனுக்கு மனிதன் தேர்ந்தெடுக்கப்படும் பொருள் வேறுபடலாம். ஆனால் இது ஜீவாத்மா பரமாத்மாவுடன் இணைவதற்கான முயற்சியே ஆகும். ஜீவனின் தோற்றம், ஆதாரம், குறிக்கோள் அனைத்தும் அதுவே. இறுதியாக அது அடைய விரும்புவதும் அதுவே. தியானம் என்பது தெய்வீக பரம்பொருளை உணர்ந்து கொள்ளும் அளவுக்கு மனிதனை உயர்த்தும் முயற்சியாகும். மனிதன் மீண்டும் தன்னை இறைவனுடன் இணைத்து கொள்ள செய்யும் முயற்சி ஆகும். உள்ளிருக்கும் அனைத்து அம்சங்களும் உள்ளிருக்கும் பரமாத்மாவிடம் மையம் கொள்ள செய்வதற்கான முயற்சியாகும். அந்த உண்மை பரம்பொருள்தான் அமைதியாகும். அந்த ஞான சுடரொளியே பேருண்மையாகும். அந்த பேருண்மை எல்லை கடந்தது. அது பேர் அமைதி ஆகும். உங்கள் சொந்த வீடு அதுதான். நாம் இப்போது மனதை உள்முகமாக திருப்பி தியானத்தில் மூழ்கி பேரமைதி குடிகொண்டிருக்கும் இடத்துக்குள் புகுவோம். தியானம் பல வகைப்படும். ஆயினும் அனைத்தும் ஒன்றே. அவை அனைத்தும் புறத்தே ஓடும் மனதை உள்ளிழுத்து தியானத்துக்குரிய பொருள் மீது நிலைத்திருக்குமாறு செய்கின்றன.
உண்மையான தியானத்தில் தியானத்துக்குரிய பொருளாக இறைவன் இருக்கிறான். ஆகவே அது ஆன்மீகமானது, தெய்வீகமானது. மனதை ஒருநிலைப்படுத்த பல பொருட்களை வைத்து பயிற்சி செய்யப்படுகிறது. உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்த இது அவசியம்தான். ஆகவே இது அனுமதிக்கப்பட்டுள்ளது. பொருள்களை வைத்து மனதை ஒருநிலைப்படுத்த செய்யப்படும் பயிற்சியே உண்மையான தியானம் என நினைத்துவிடக்கூடாது. உண்மையான தியானத்தில் கடவுளை குறித்தே தியானம் செய்கிறோம். அல்லது உங்கள் ஆத்மாவை குறித்தும் தியானம் செய்யலாம். இரண்டும் ஒன்றே. எங்கும் பரந்து இருக்கும் பரமாத்மா தான் உங்கள் ஆன்மீக ஜீவனின் மையமாக இருக்கிறார். உங்களின் ஆத்மாவாக பரமாத்மா இருக்கிறார். ஆகவே உங்களின் அந்தராத்மாவை குறித்து தியானம் செய்வது, இறைவனை குறித்து தியானம் செய்வது, பிரபஞ்ச பரம்பொருளை குறித்து தியானம் செய்வது அனைத்தும் ஒன்றையே குறிக்கின்றன. மேற்போக்காக அவை வெவ்வேறாக தோன்றினாலும் அடிப்படையில் அவை ஒன்றுதான். ஆனால் நான் ஏற்கனவே சொல்லியது போல உண்மையான தியானம் உன்னத பரம்பொருளை குறித்து தியானம் செய்வதுதான். ஆனால் உங்களின் தற்போதைய ஆன்மீக வளர்ச்சியின் அடிப்படையில் பரம்பொருளை குறித்த உங்கள் கற்பனை சிறிது வேறுபடலாம். அந்த பரம்பொருளை பெயர், உருவம் உடைய தெய்வமாக நினைத்தும் நீங்கள் தியானிக்கலாம். அதன் பிறகு உங்கள் மனம் அந்த தெய்வத்திடம் ஒடுங்கி இருக்கும். உங்கள் தியானத்துக்கு உதவும் வகையில் நாம ஜபம் செய்யலாம். அல்லது பெயரற்ற உருவமற்ற பொருளை ஒளி, அமைதி, பேரானந்தம், அழகு, இனிமை போன்ற தெய்வீக பண்புகளை நினைத்தும் தியானம் செய்யலாம். இது உருவமற்ற தியானம். மூன்றாவதாக நீங்கள் உங்களுக்குள் இருக்கும் ஆத்மாவை குறித்து தியானம் செய்யலாம். இது அத்வைத அல்லது வேதாந்த தியானமாக இருக்க முடியும். நான் இந்த உடல் அல்ல, இந்த மனம் அல்ல, எனக்கு பிறப்பு இல்லை, நான் அமரத்துவம் பெற்றவன், நான் சத் சித் ஆனந்த பரம்பொருள், நான் விழிப்புணர்வின் திரட்சி, நான் அமைதி மற்றும் ஆனந்தத்தின் கடல். இவ்வாறு ஒருவர் தனது ஆத்மாவை குறித்து தானே தியானிக்கலாம். இவை அனைத்தும் புராதன பாரம்பரியப்படி, வேத நெறி வாழ்க்கைப்படி ஒப்புக்கொள்ளப்பட்ட சரியான தியான பயிற்சி முறைகளாகும். ஆன்மீக இந்தியாவில் இந்த தியான முறைகள் எதிரானவை என்று, ஒன்றுக்கொன்று முரணானவை என்று கருதப்படுவதில்லை. அனைத்து முறைகளும் சரியானவை என்றும் இறுதியில் ஒரே அனுபவத்தை தருபவை என்றும் மதிக்கப்படுகின்றன. மேலும் குறிப்பிட்ட ஒரு தியான பயிற்சியில் ஈடுபட்டிருப்பவர் அதை விடுத்து வேறொரு தியான முறை சிறந்தது என கருதி அதை பயில தொடங்கலாம். இது தவறு என்று கருதப்படுவதில்லை. மாறாக ஆன்மீக பரிணாம வளர்ச்சியில் இவை படிக்கற்கள் என்றே கருதப்படுகின்றன. இஷ்ட தெய்வத்தின் உருவத்தை தியானித்து வருவோர் காலப்போக்கில் அதை விடுத்து உருவமற்ற பரம்பொருளை தியானிக்க கூடும். உங்களுக்கு ஏற்ற தியான முறை எது என்பதை நீங்களே தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அல்லது உங்களின் ஆன்மீக குருவை அணுகி அவர் வழிகாட்டுதலின்படி தியான முறையை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். பிறகு ஸ்ரத்தையுடன் இறைவனை பிரார்த்தனை செய்யுங்கள். அவன் உங்களுக்கு உள்ளிருந்து வழிகாட்டுவான். ஆனால் நீங்கள் தியான பயிற்சியில் இடையறாது ஈடுபட வேண்டும். இன்னொரு கருத்தை சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். நீங்கள் உட்கார்ந்து மனதை ஒருநிலைப்படுத்த முயற்சிக்கும் போது மனதில் பல்வேறு எண்ணங்கள் தோன்றும். இது இயல்பானது.
தவிர்க்க முடியாதது. மனம் இருக்கிறவரை எண்ணங்களும் இருக்கும். ஆனால் நீங்கள் தியானம் செய்யும் போது இத்தகைய எண்ணங்கள் வந்தால் வலுக்கட்டாயமாக அவற்றை புறந்தள்ளி விரட்டக்கூடாது. பல சாதகர்கள் செய்யும் தவறு இது. நீங்கள் ஒரு எண்ணத்தை விரட்டியடிக்கலாம், ஆனால் அது மீண்டும் எழாமறு செய்ய உங்களால் முடியாது. அது மீண்டும் முன்பை விட வலுவாக வரும். எண்ணத்துடன் மோதி விரட்ட முயலுவது தவறு. இதனால் எண்ணங்கள் வென்று உங்கள் தியானத்துக்கு குந்தகம் விளைவிக்கிறது. நீங்கள் அதனை அலட்சியப்படுத்த வேண்டும். அது வரட்டும் போகட்டும் என விட்டுவிட வேண்டும். அந்த எண்ணத்துடன் உங்களை சம்பந்தப்படுத்திக் கொள்ளாதீர்கள். நீங்கள் வெறும் சாட்சியாக இருங்கள். அல்லது அப்படி இருக்க வேண்டாம். மனதை அது நிலைத்திருக்க வேண்டிய இடத்தை நோக்கி மீண்டும் எடுத்துச் செல்லுங்கள். மாறாக எண்ணங்களுடன் நீங்கள் போராடினால் உங்கள் மனோபலம் குன்றும், மனம் தளர்ச்சியுறும், எண்ணங்கள் வலுப்பெறும், உங்கள் கவனம் திசை திருப்பப்படும். எண்ணங்களை அலட்சியம் செய்யுங்கள். அது வந்து போகட்டும், அல்லது மீண்டும் உங்கள் மனதை குறிக்கோளை நோக்கி கொண்டு வாருங்கள். இந்த செயல்முறையை வன்முறையின்றி மேற்கொள்ளுங்கள். இல்லையெனில் மனம் தளர்ச்சியுறும், மூளை சூடும் ஏற்பட்டுவிடும். உண்மையான தூய்மையான தியானம் தனி மனிதனுக்கும் பிரபஞ்ச பரம்பொருளுக்கும் இடையே ஏற்படுகிற தொடர்பு ஆகும். உள்ளத்தளவில் ஆன்மீக ரீதியாக உங்களை இறைவனுடன் இணைத்துக் கொள்வதாகும். மனித உணர்வு என்னும் நீரோட்டம் தெய்வீக உணர்வு என்னும் சமுத்திரத்தினுடன் கலப்பதாகும். இதனை ஒருபோதும் மறக்காதீர்கள். தியானத்தின் செயல் நுணுக்கத்தை இந்த உயரிய நோக்கத்துக்கு பயன்படுத்துங்கள். தியானத்தின் மூலம் இறைவனுடன் தொடர்பு கொண்டு உயர்நிலை அடைந்தாலும் அதற்கு சற்று குறைவான முக்கியத்துவமுள்ள தியான முறைகளையும் ஆத்ம வளர்ச்சிக்காக மேற்கொள்ளலாம். அவை உயரிய நிலையை அடைவதற்கு ஊக்கம் தருபவையாகவும் துணை புரிபவையாகவும் இருக்கலாம். இந்த தியான முறைகளில் சில இரவு நேரங்களிலும் சில காலை நேரங்களிலும் நடைமுறைப்படுத்தப்படுகின்றன. மற்றவை பகல் பொழுதில் சௌகரியமான நேரங்களில் பயிற்சி செய்யப்படுகின்றன. உள்ளுணர்வுக்கு சில யோசனைகளை தியானத்தின் போது சொல்ல வேண்டுமானால் அதனை இரவிலேயே செய்ய வேண்டும். ஆனால் நீங்கள் மக்களுடன் தொடர்பு கொண்டு அவர்களுடன் உறவை வளர்த்து கொண்டு சமுதாய சேவைகளில் ஈடுபட விரும்பினால் தினசரி நீங்கள் யோக சாதனை புரிய தக்க நேரம் காலை நேரம் ஆகும். இவ்விரு முறைகளின்றி வேறு முறைகளில் தியானம் செய்ய விரும்புவோர் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செய்யலாம். உங்களது சொந்த உடலின் ஆரோக்கியத்தை பேணிக் கொள்ள நீங்கள் உறங்க செல்லுவதற்கு முன் படுக்கையில் அமர்ந்து தியானம் செய்ய வேண்டும். இதற்கான தயாரிப்பு முன்பு சொல்லப்பட்டது போலத்தான். வழக்கமாக நீங்கள் தியானம் செய்ய அமரும் ஆசனத்தில் அமர்ந்து கொள்ளவும், உடலை நேராக சீராக வைக்கவும், அசையாமல் அமரவும், விரைப்பாக இன்றி சுகமாக அமர்ந்திருக்கவும். படிப்படியாக உடலையே மறந்துவிடும் அளவுக்கு சுகம் தரும் வகையில் அமர்ந்திருக்கவும்.
அப்போது நீங்கள் அமர்ந்திருக்கும் உணர்வே உங்களுக்கு இருக்காது. சிரமமின்றி வெகு நேரம் இவ்வாறு அமர்ந்திருக்க வேண்டும். இப்போது மனதை உள்முகமாக திருப்பி உங்கள் ஜீவனின் மையமாக இருக்கும் பரம்பொருளை மனம் தரிசிக்க செய்யுங்கள். உள்ளிருக்கும் பரம்பொருளை உணருங்கள். அனைத்து அருளியல் வாழ்வுக்கும் அதுவே ஆதாரம். அதுவே ஆரோக்கியமாக, பலமாக, வீரியமாக, சக்தியாக இருக்கிறது. ஆரோக்கியத்துக்கும் அனைத்து நோய்களையும் குணப்படுத்துவதற்கும் ஆதாரமாக உள்ள சக்தியை மனக்கண் முன் கொண்டு வந்து தரிசியுங்கள். அந்த தெய்வீக கேந்திரத்துடன் நீங்கள் ஒன்றி இருப்பதை உணருங்கள். முழுமையான ஆரோக்கியத்தின் ஆதார சக்தி எனக்குள் இருக்கிறது. ஓம் ஓம் ஓம். கடவுளே என்னை குணப்படுத்துகிறார். ஓம் ஓம் ஓம். நான் எப்போதும் அந்த பரம்பொருளுடன் ஒன்று கலந்து இருக்கிறேன். ஓம் ஓம் ஓம். நான் பேரொளி பரப்பும் சக்தி. ஓம் ஓம் ஓம். நான் நோயற்றவன். ஓம் ஓம் ஓம். நான் பூரண ஆரோக்கியத்துடன் இருக்கிறேன். ஓம் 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 என்று கம்பீரமாக சொல்லுங்கள். உங்கள் ஆரோக்கியத்துக்கு தேவையான இந்த ஆக்க ரீதியான விஷயங்களை பட்டியலிட்டுக் கொள்ளுங்கள். உங்களுக்குள் தேவையான ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட்டிருப்பதை உணருங்கள். உடல் முழுவதும் பழுதாய் இருந்தவை சரி செய்யப்பட்டுள்ளன. உடலின் ஒவ்வொரு பாகமும் புதுப்பிக்கப்பட்டு சரி செய்யப்பட்டு குணப்படுத்தப்பட்டு பூரண ஆரோக்கியம் தரப்பட்டிருக்கிறது. உங்கள் ஜீவனின் கேந்திரமாக ஆரோக்கியத்தின் ஆதார சக்தியாக இருப்பதை எண்ணி பாருங்கள். அந்த ஆரோக்கியத்தை தெளிவாக பாருங்கள். உள்ளிருக்கும் அந்த கேந்திரத்திலிருந்து ஆரோக்கியத்தான சக்தி உடல் முழுவதும் பரவுவதையும் அதனால் உடலின் அனைத்து பாகங்களும் முழுமையான ஆரோக்கியம் பெற்றிருப்பதையும் உணர்ந்து பாருங்கள். உச்சி முதல் உள்ளங்கால் வரை ஆரோக்கியம் பூரணமாக இருப்பதை உணருங்கள். இந்த உணர்வுடன் உறுதிப்பாடும் கொண்டிருங்கள். சில நிமிடங்கள் தொடர்ச்சியாக இந்த வகையில் தியானம் செய்யுங்கள். இறுதியில் ஓம் சாந்தி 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 என்று சொல்லி நிறைவு செய்யுங்கள். இவ்வகையான தியானத்தை 5 அல்லது 6 நிமிடங்களில் செய்துவிடலாம். இந்த நேரத்தை உங்களால் அதிகரிக்க முடியுமானால் மிகவும் நல்லது. உங்கள் மனம் விரைவில் ஒருநிலைப்படுமானால் இதற்கு 4 நிமிடங்கள் கூட போதுமானது. ஆனால் உங்கள் உடம்பில் ஏதேனும் ஒரு உறுப்பு ஆரோக்கிய குறைவாக இருந்தால் நீங்கள் குணப்படுத்தும் பிராணனை அந்த உறுப்பை நோக்கி செலுத்த வேண்டும். இதற்காக உங்கள் தியான நேரத்தை மேலும் அதிகரித்துக் கொள்ளலாம். எப்போதும் தியானத்தை சாந்தி மந்திரத்துடன் நிறைவு செய்யுங்கள். இறுதியில் இறைவா உனக்கு நன்றி என்று சொல்லுங்கள். நீங்கள் உங்களது தினசரி தியானத்தில் வெற்றிகரமாக முன்னேற உங்களுக்கு ஆத்ம பலத்தை அளிக்குமாறு நான் இறைவனை வேண்டுகிறேன். ஹரி ஓம் தத் சத். ஓம். தொடரும்.